ரேணு, டேய் டேய் இருடா, உணர்ச்சி வசப்பட்டு கத்தாத. ரேணு, டேய் நீ கத்துறத பார்த்துட்டு அவங்க வீட்ல இருந்து யாரும் வந்துட போறாங்க, இருடா. ரேணு இங்க பாருமா. ரேணு,
கார்த்திக்,
ரேணு கீழே வர முடியுமா? உன்னதாமா, கீழே வர முடியுமா?
ஆ, வரேன்.
விஜய், ஒன்னும் இல்ல, அதான் அந்த பொண்ணு கீழே வரன்றால, மாட்டிக்காம இருந்தா சரிதான்.
கார்த்திக்,
ரேணுமா அழாத.
எப்படி இங்க வந்தீங்க?
வேற என்னம்மா பண்றது, உன்னை பார்க்கணும் போல இருக்கு, போன்ல கூட பேச முடியல, அதான்.
உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்ல கார்த்திக், எனக்கு தெரியும், எல்லாம் என்னாலதான்.
ரேணு அதெல்லாம் இல்லடி,
இல்ல, நீங்க என் மனசு கஷ்டப்படும்னு என்கிட்ட சொல்ல மாட்டீங்க.
அதெல்லாம் இல்லம்மா, உன்கிட்ட பேச முடியாமையும் உன்னை பார்க்காமையும் தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏன் நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே பிரச்சனையாவே இருக்கு கார்த்திக்.
மா, நீ இவ்ளோ ஃபீல் பண்ற, ஆனா சார் என்ன பண்ண பார்த்தாருன்னு தெரியுமா உனக்கு?
விஜய் சும்மா இருடா. அதுக்கு முத நீ சும்மா இருந்திருக்கணுமேடா.
என்னண்ணா ஆச்சு?
டேய் டேய் மச்சான் வேணாம்டா.
என்னாச்சுன்னா சொல்லுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ரேணு.
இல்ல ஏதோ இருக்கு, நீங்க மறைக்கிறீங்க. அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணா.
ஒண்ணும் இல்லம்மா, நம்ம சார் பாயாசத்துக்கும் பாய்சனுக்கும் வித்தியாசம் தெரியாம எடுத்து வாயில வைக்க பார்த்துட்டாரு. நல்ல வேலை கரெக்டான டைம்க்கு எங்க கண்ணுல மாட்டி தொலைஞ்சான். இல்லைன்னா எப்பவோ போய் சேர்ந்திருப்பான்.
என்னண்ணா சொல்றீங்க? அப்படின்னா கார்த்திக் அப்படின்னா?
சாரிடி.
ச்சே, இனி என்கிட்ட பேசிடாதீங்க.
ஹே ரேணு, ஏன்டா இப்படி இருக்கு நீ? ஏதோ என்னால முடிஞ்சதுன்னு வச்சுக்கோ. ஏன் போடாங் இப்ப கோச்சிட்டு போறாளே, என்னடா பண்றது? அது உன் திறமை. உன்னைய வந்து வச்சுக்கிறேன் இரு. ரேணுமா போடா, நாங்க சொன்ன கேட்டிருப்பியா நீ? ரேணு ப்ளீஸ் நில்லுமா. கடவுளே, என்னை ஏன் இப்படி சோதிக்கிற? ரேணு
கையை விடுங்க கார்த்திக் ப்ளீஸ், நான் போறேன்.
சாரி ரேணு, என்னால விட முடியாது. நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சமாவது கேளு.
இனி நீங்க பேசுறத நான் ஏன் கேட்கணும்? தயவு செய்து கையை விடுங்க, நான் போறேன்.
ரேணு ப்ளீஸ்மா, புரிஞ்சுக்க. நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளு.
என்னை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சிருந்தீங்கன்னா இப்படி ஒரு முடிவை எடுக்க தோணி இருக்குமா? ப்ளீஸ் என்ன விடுங்க, நான் போறேன்.
ஐயோ, முத நான் சொல்றதை கேளுடி. சாரிமா, உனக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும்னு எனக்கு புரியுது. புரிஞ்சுக்கடி. அப்போ நான் எந்த நிலைமையில இருந்தா அந்த முடிவை எடுத்திருப்பேன்னு எனக்கு புரியுது. தப்பு தான், ஆனா மன்னிச்சிடு. இல்ல உனக்கு இன்னும் கோபம் குறையல, என்னை தனியா விட்டுட்டு போறதுன்னா போ, நான் எதுவும் சொல்லல. ம் கள்ளி, தூங்கும் போது கூட இவ்ளோ அழகா இருக்கியேடி. பேசாம நான் வேணும்னா உன்னை இப்பவே தாலி கட்டி என் கூட கூட்டிட்டு போயிடவா? ஓய் பொண்டாட்டி.
எம்மாடியோ, நல்ல வேளை கனவா? எங்க நான் கூட உண்மையாவே நடக்குதோன்னு நினைச்சு பயந்துட்டேன். வர வர ஏன் இப்படி ஆகுது நமக்கு? ரொம்ப இம்சை பண்றானே. அட பாவி, எங்கேயும் நீயா? வர வர ரொம்ப இம்சை பண்றடா நீ. கண்ணை மூடி திறந்தா எங்க பார்த்தாலும் நீ இருக்கிற மாதிரி தான் இருக்கு. என்னன்னு தெரியல, எனக்கு என்னவோ நீ எங்கேயும் என் பக்கத்துல இருக்க மாதிரி ஒரு ஃபீல். நீயும் கண்டிப்பா இந்த டைம்ல இங்க வந்திருக்க மாட்டே. ஆனா எனக்கும் ஏன் அப்படி தோணுதுன்னு தான் தெரியல.
உன்னை நினைக்கவே நொடிகள் போதுமே, உன்னை மறக்கவே யுகங்களாகுமே. உன்னை நினைக்கவே நொடிகள் போதுமே, உன்னை மறக்கவே யுகங்களாகுமே. நீ கேட்கையில் சலனமே இல்லையே, நான் நினைக்கையில் ஓரமாய் வலிக்குதே. என் மார்பில் காதல் வந்து மையமிட்டதே.
நீங்க என்ன காரணம் சொன்னாலும் என்னால அதை ஏத்துக்க முடியல கார்த்திக்.
சாரிமா.
கார்த்திக், ஒண்ணு மட்டும் சொல்றேன், இன்னொரு டைம் நீங்க இப்படியெல்லாம் யோசிச்சீங்கன்னு கூட எனக்கு தெரிஞ்சது. சத்தியமா உங்களுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ண நினைச்சீங்களோ அதை நான் பண்ணி முடிச்சிருப்பேன்.
ஹேய் லூசாடி நீ, இன்னொரு டைம் இப்படி உன் வாயில இருந்து வார்த்தை வந்தது.
அப்போ அப்படிதானே கார்த்திக் எனக்கும் இருக்கும். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
ரேணு, எனக்கு புரியாமலாம் இல்லடாமா.
வேற ஏன் கார்த்திக் இப்படி எல்லாம் பண்றீங்க? இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? உங்களை நம்பி தானே நானும் இருக்கேன். இப்படி என்ன விட்டுட்டு நீங்க போறதுக்காகவா கார்த்திக் நாம ரெண்டு பேரும் இவ்ளோ கஷ்டப்படுறது?
ரேணுமா
போங்க கார்த்திக்.
கோவமா?
வேற பின்ன கோவம் இல்லாம.
சாரிடி, இனி இப்படி ஒரு முட்டாள்தனத்தை என்னைக்கும் பண்ணிட மாட்டேன். என்னாச்சு?
அமைதியா இருங்க.
அமைதியா இருங்க கார்த்திக். பாட்டி போயிட்டாங்கல்ல?
எனக்கு தெரிஞ்சு இன்னும் போகலன்னு நினைக்கிறேன். நாம கொஞ்ச நேரத்துக்கு இப்படியே இருக்கிறது நல்லதுன்னு தோணுது.
அப்படின்றீங்க?
ஆமா.
ம் கார்த்திக், ம் பாட்டி போயிருப்பாங்க, போதும் எழுந்துறீங்க.
ம்
என்ன கார்த்திக் எழுந்துறீங்க?
நீ எழுந்திருச்சாதான் நான் எழுந்திருக்க முடியும். ஏன்னா நீ தான் என் மேல இருக்க.
நினைச்சு நினைச்சு தவிச்சு தவிச்சு உருகி உருகி கிடந்த மனசு பறந்து போகுதே. மனச புடிச்சு கசக்கி புழிஞ்சு பயந்து கிடந்த பழைய நினைவு விலகி ஓடுதே. பூங்காத்து விசிறியாக மாற பூபாளம் என்னை தேடி வந்து சிந்து பாடும். பூமேகம் குடைகளாக மாற விண்மீன்கள் பன்னீராக மாறி தூறல் போடும். விடிய விடிய கவிதை சொல்லி மனசை கிள்ளி மலர வைக்கும் உறவு வந்ததே. நெருங்கி நெருங்கி மயங்கி மயங்கி இதயம் கிறங்கும் எனது புதிய உலகம் வந்ததே.
ராணி, ராணி,
வாங்குங்க. எதுக்கு இப்போ வரும்போதே ஊருக்கே கேக்குற மாதிரி இப்படி கத்திட்டு வரீங்க? ஏன் உங்க அக்கா மகன் குடிச்சிட்டு வீட்டுக்கு முன்னாடி வந்து அசிங்கப்படுத்தினதெல்லாம் போதாதா?
ராணி, வாயை மூடுன்ன.
ஆமாங்க, ஏன் வாயை அடைக்கிறதுலே குறியாருங்க. இவ்வளவுத்துக்கும் காரணமானவன ஒரு வார்த்தை கூட கேட்டுறாதீங்க. என்ன சும்மா எதுக்கு எடுத்தாலும் நாங்க தப்பு பண்ண மாதிரி எங்ககிட்டே பிரச்சனைக்கு வர வேண்டியது. இப்படி எல்லாம் நடக்குதுன்னு அவ்வளோ டைம் உங்களுக்கு ஃபோன் அடிக்கிற ஒரு தடவை கூட ஃபோன் எடுத்து என்னன்னு கேட்கல. நல்ல வேலை அந்த நேரம்னு பார்த்து மாப்பிள்ளை தம்பி இந்த பக்கமா வந்தாரு. அவர் மட்டும் வரலன்னா அந்த பொறுக்கி பையன் இன்னும் என்னென்ன கலாட்டெல்லாம் பண்ணியிருப்பானோ.
மாப்பிள்ளை எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. நான் நேரா ஸ்டேஷன் போயிட்டு தான் வரேன்.
அது சரி, நான் ஏதாவது சொன்னாதான் உங்க அக்கா குடும்பத்தை பத்தி தப்பா பேசுறேன்னு என்கிட்ட சண்டைக்கு நிப்பீங்க. இப்போ மாப்பிள்ளை தம்பி சொல்றதையாவது உண்மைன்னு நம்புவீங்களா இல்ல?
போதும் நிறுத்து. இனி என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். சின்னவன் எங்க? ரேணு, ரேணு,
அப்பா,
இங்க வா.
அப்பா.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியான்னு கேட்டேன்.
ஆ சாப்பிட்டேன்பா.
சரி, நீ நடந்தது எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காத, நான் பாத்துக்கிறேன்.
ஆ.
அப்புறம் மாப்பிள்ளை கிட்ட உன்னை காலேஜ் அனுப்ப சொல்லி சொல்லிருந்தியாமே, நாளையில இருந்து எப்பவும் போல காலேஜுக்கு போயிட்டு வா.
ஆ.
அப்புறம் சொல்ல மறந்துட்டேன் பாரு, உன் போனை வேற என் வண்டி பொட்டிலேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், போய் எடுத்துக்க. மாப்பிள்ளை வேற உன்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாரு. ஏன் இங்கேயே தயங்கி தயங்கி நிக்கிற, போய் எடுத்துக்க போ.
ஆ. என்னங்க?
என்ன?
ஆ ஒன்றும் இல்லைங்க.
சரி சரி, நேரமாச்சு, வந்து சாப்பாடு எடுத்து வை.
ஆ சரிங்க. பெரியவ பிரச்சனைக்கு அப்புறம் இத்தனை வருஷத்துல இந்த மனுஷன் பிள்ளைங்க கிட்ட இப்பதான் சாப்பிட்டியான்னு கேட்கறதையே பார்க்குறேன். ஆச்சரியமா இருக்கு.
என்னாச்சுமா, எதுவும் மாட்டிக்கலல்ல?
ஆ அதெல்லாம் இல்லை.
ரேணு, மொபைல் எப்படி? உங்க அப்பாக்கு தெரியாம எதுவும் எடுத்துட்டியா என்ன?
ஆ இல்லை கார்த்திக், அப்பாவே தான் கொடுத்தாரு.
அது எப்படி திடீர்னு கொடுத்தாரு?
ஐயோ,
என்னாச்சு? யார் இந்த டைம்ல கால் பண்றா?
அது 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 வந்து
என்னாச்சு? ஏன் இப்ப இவ்ளோ பதட்டப்படுற? போனை கொடு.
கார்த்திக் வேண்டாம்.
யார் இது? வெறும் நம்பர் மட்டும்தான் வருது.
ஆ, அது வந்து அந்த திரு கார்த்திக்.
திருவா? அது யாரு?
ம் அதுதான் வீட்டில் பார்த்துருக்காங்கல்ல.
அவனா? அவன் எதுக்கு இந்த டைம்ல உனக்கு கால் பண்றான்?
ஆ
என்னவா இப்ப அவனுக்கு? புடி, அட்டன் பண்ணி பேசு. ஸ்பீக்கர்ல போடு.
ஆ வேணாம் கார்த்திக்.
இந்த டைம்ல அப்படி எதுக்கு தான் கால் பண்ணிருக்கான்னு தெரிஞ்சுக்க வேண்டாம்.
கார்த்திக் இல்லை.
பேசு ரேணு. ஹலோ ரேணு, பேசு.
ஆ ம், சொல்லுங்க.
அப்பாடா, உங்க வாய்ஸ கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு இப்போ நிம்மதியா இருக்கு.
ம், என்ன?
ஆ, அது ஒண்ணும் இல்லைங்க. நீங்க வீட்ல நான் இருக்கும்போது அழுதுட்டே இருந்தீங்களா, கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இப்போ நீங்க நார்மலா பேசுறத கேட்கும் போதுதான் நிம்மதியா இருக்குன்னு சொன்னேன். ரேணு, அப்புறம் மாமா சொன்னாரா உங்களை காலேஜ் அனுப்ப சொல்லி? நான் இன்னைக்கு அவர்கிட்ட சொல்லிட்டேன். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க எப்பவும் போல நிம்மதியா காலேஜ் போங்க. என்ன இப்போ ஹாப்பி தானே? ரேணு, உங்களை தான்.
ஆ இருக்கேன்.
என்னங்க சந்தோஷப்பட்டு ஏதாவது ஸ்பெஷலா மூணு வார்த்தை சொல்லுவீங்கன்னு பார்த்தா இப்படி அமைதியாவே இருக்கீங்களே.
ஆ thanks.
அட thanks யாருங்க எதிர்பார்த்தா? நான் கேக்குறது வேற ஒரு மூணு வார்த்தை.
கார்த்திக், கார்த்திக்.
ஹலோ ரேணு, இருக்கீங்களா? ஹலோ. ம், அது சரி, நான் கிளம்புறேன். நீ யார்கிட்டயும் மாட்டிக்காம உள்ள போயிட்டு தூங்கு.
கார்த்திக், ஆனா நான் என்ன பண்ணுவேன்? ஏன் என் மேல கோவப்படுறீங்க?
எனக்கு உன் மேலெல்லாம் எந்த கோவமும் இல்ல ரேணு. காலையில காலேஜ் கிளம்பணும்ல, சீக்கிரம் போய் தூங்கு. ஏற்கனவே டைம் ரொம்ப ஆகிடுச்சு. நான் வரேன்.
கார்த்திக்.
வெண்பா, என்னாச்சு இவளுக்கு? எதுக்காக இப்ப இவ தூங்காம இங்க வந்து உட்கார்ந்துருக்கா? வெண்பா உன்னதாமா, வெண்பா உன்னதான், கொஞ்சம் என்னைய பாரு. என்ன வெண்பா, என்னாச்சு? இந்த நேரத்துல ஏன் இங்க வந்து உட்கார்ந்துருக்க? தூக்கம் வரலையா, இல்ல வேற எதுவும் உடம்புக்கு எதுவும் முடியலையாமா?
ஆ ஆ ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தூக்கம் வரலன்னு தான் வந்தேன்.
வெண்பா இங்க பாரு. ஏண்டி என்கிட்ட போய் சொல்ற?
ம், மாமா.
வெண்பா, உன்னோட ஒரு பார்வையிலே உனக்கு என்ன வேணும்னு புரிஞ்சுக்கிறவனா. அப்படி இருக்கும்போது இப்போ நீ எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்குன்னு கூடவா என்னால புரிஞ்சுக்க முடியாது?
ஆ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா.
ம், நான் இவ்ளோ சொல்லியும் திரும்ப திரும்ப என்கிட்டயே மறைக்கிற பாத்தியா? நான் தான் சொல்றேனேடி, நீ இந்த நேரத்துல எதை பத்தி யோசிச்சு இங்க வந்து உட்கார்ந்துருப்பன்னு என்னால புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நான் ஒன்னும் முட்டாள் இல்ல.
மாமா.
வெண்பா, தொட்டு தாலி கட்டின புருஷனாவே இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணு ஒரு ஆம்பளைய முழுசா நம்புனாதான் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கையை நல்லபடியா நடத்த முடியும். இவ்வளவு நாளும் ஏதோ ஒரு பிடிவாதத்துல இருந்தவ இன்னைக்கு உன்னையே என்கிட்ட தர சம்மதிச்சிருக்கனா நான் உன்னோட நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி நடந்திருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்.
அப்படி இருக்கும்போது என் பொண்டாட்டி என் மேல வச்சிருக்க நம்பிக்கை உடைஞ்சு போற அளவுக்கு நான் நடந்துப்பேனா என்ன?
வெண்பா, நீ எதை நினைச்சு பயப்படுறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. நான் ஒன்னு சொல்லட்டுமா? நான் எப்போ உன் கழுத்துல தாலி கட்டணும்னு முடிவு பண்ணணும் அப்பவே உன்னையும் குழந்தையும் என் மனசார ஏத்துக்கிட்டேன். என்னடா நம்ம மனசுல நினைச்சதை இவன் எப்படிடா பேசுறானேன்னு யோசிக்கிறியா?
ஆ
ஏன்னா எனக்கு தெரியும் வெண்பா, எந்த ஒரு பொண்ணுக்குமே அந்த பயம் இருக்கதான் செய்யும். ஆனா நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல. நான் எப்பவும் உன்னையும் குழந்தையும் வேற வேறன்னு பார்த்தது கிடையாது.
மாமா.
புரியுது வெண்பா, நான் தான் சொல்றேன்ல, கீர்த்தி என்னோட குழந்தை. நீ குழந்தைக்காக தான் இத்தனை நாளும் என்கிட்ட இருந்து விலகி இருந்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்போ உன் மனசு மாறி இருக்குன்னா நீ என் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருப்பேன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. நான் ஒன்னு சொல்றேன் வெண்பா, உனக்கு விருப்பம் இல்லைன்னா நமக்கு கீர்த்தி ஒரு குழந்தை மட்டும் போதும். ம், புரியுதா?
மாமா, எப்படி மாமா உங்களால மட்டும் இப்படி எல்லாம் இருக்க முடியுது? கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் உங்களை எவ்வளவோ கஷ்டப்படுத்தியிருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறமும் சரி, நீங்க என்னோட சந்தோஷத்தை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறீங்க. இப்ப கூட என்ன பத்தி தான் யோசிக்கிறீங்க. எந்த ஒரு ஆம்பளையும் இந்த அளவுக்கு இறங்கி வர மாட்டாங்க மாமா. யார் என்ன வேணா பேசட்டும்னு அவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு எப்பவும் என்னை பத்தியும் குழந்தைய பத்தியும் மட்டுமே யோசிக்கிறீங்களே மாமா. மனசுக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல சின்னதா ஒரு பயம் இருந்ததுதான். ஆனா உங்க வாயில இருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்ததுக்கு அப்புறம் என்ன நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு. எப்பேற்பட்ட மனுஷனை இப்படி தப்பா நினைச்சிட்டோமேன்னு இருக்கு. என்ன மன்னிச்சிருங்க மாமா.
வெண்பா, அழாத, கண்ணத்தோட.
இல்ல மாமா, நான் இவ்வளோ நாளும் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல.
ஹேய், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, இங்க வா. ஓய், என்னம்மா?
மாமா.
ஹேய், உன்னை என்னைக்கும் நான் கஷ்டப்படுத்திட மாட்டேன். ஏன்னா நீ என் உயிர்டி.
எத்தனை பிறவி தவமோ கண்ணு முன்ன நடக்கிறதே. தரையில காலும் இல்ல கனவுல மிதக்கிறனே. மழையில மண்ணின் வாசம் மயங்கி போய் கிடக்கிறேனே. வேண்டுன சாமி எல்லாம் வரமா தந்த துணை நீதான்.